DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பமான நாளாக அமையும். ஏனென்றால் உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அப்போ உங்களுக்கு எனக்கு எல்லாம் விருப்பமானது என்ன சொல்லுங்கோ? ஆ, உணவு உண்ணுதல், சுவையாக உணவு உண்ணுதல், ஒரு நிறைவு. அப்போ பாருங்க, மிக மிக முக்கியமானது எங்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தில். ஆக எது உனக்கு உணவாக இருக்கிறதோ அதுவே உனக்கு மருந்தாக இருக்க வேண்டும். இது தமிழர் வாழ்வியலினுடைய அடையாளம். சித்த மருத்துவம், ஏனைய எல்லா மருத்துவங்களும், ஏனென்று நவீன மருத்துவம் கூட இதுதான் சொல்கிறது. அப்போ உணவே மருந்து. ஆனால் மற்றவர்கள் மாறி இன்றைக்கு நாங்கள் மருந்தே உணவுன்ற நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். இது தவறானது. ஆக மலிவான சத்துள்ள அந்த என்வாய்மெண்ட், சூழலுக்கு ஏற்ற எங்களோட ஊரில் ரைட். இப்போ முருங்கைக்காய் மெலியுதுண்டா அதை நிறைய பண்ணி சாப்பிட்றது, சத்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறது. இப்படி டெக்னிக்காக கீரை வகை, எந்த கீரை மெலிவாக இருக்குதோ அதை பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்குறது, அது மிகப்பெரிய சத்து வந்து. முருக்கங்கீரை மிக மிக சரியான சத்து. இதுதான் நுட்ப முறை. பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இதுக்குள்ள கலந்து அதை வழங்குகின்ற பொழுது அவர்களுடைய உடலியலும் உளவியலும் விருத்தியாகும். அப்போ இங்கே சொல்கிறாங்க பாருங்க, அதாவது உணவு உண்ணுதல், பசி தீர உண்ணுதல், உணவு அருந்துதல், அது கொஞ்சம் சிறிதளவு உண்ணுதல், இந்த நோயாளர்கள் எல்லாம் உணவை உறிஞ்சுதல், அது பாருங்க, நீர் பண்டங்களை உறிஞ்சுவோம். உண உணவே குடித்தல், கஞ்சி குடிக்கிறோம், குடிக்கிறது. அடுத்து பாருங்க தின்னுதல், தின்பண்டங்களை எல்லாத்தையும் அடிச்சு தின்றது, கண்டதும் தின்ன. அடுத்தது துய்த்தல், அது சுவைத்தல் என்ற கருத்து வரும். அடுத்தது பாருங்க நக்குதல், நாக்கால நக்கி குடிப்போம், நக்கி சாப்பிடுவோம். அடுத்தது நுங்குதல், உணவை ஒரே அடியாக அவுக்கன்னு சாப்பிட்றது, அது கூடான்னு சொல்கிறவ அப்படின்னு செய்யணும். அடுத்தது பருகுதல், நாங்கள் இந்த நீராகாரங்கள் இதுகளை பருகிறோம். அடுத்தது மாந்தல் என்று சொல்கிறது, அதுவும் பெரும் வேட்கையோட குழைச்சி அடிக்கிறதுவாங்க, அப்படி சாப்பிட்றது. அப்போ இந்த உணவு முறைகள், சாப்பிட்ற முறை. அப்போ பாருங்க, இதில் சொல்லுவாங்க டேபிள் மேனர்ஸ். இது ஒரு உளவியல். எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது டீசெண்டாக சாப்பிட்றது. அடுத்தது எங்களுடைய உடலுக்கு ஏற்ற, எங்களுடைய வயதுக்கு ஏற்ற, எங்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப உணவை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்தி உண்ணுதல். பாருங்க, உணவை நன்றாக வாயில் அரைத்து நல்ல உமிழ்நீரோட கலந்து ஆறுதலாக உண்ணுதல். இது உளவியல். பாருங்க, உணவு உண்ணுதல், உணவை பரிமாறுதல், உணவை சமைத்தல். அம்மா உப்பு மட்டும் இல்லை, அன்பையும் அந்த உணவுகளை ஊட்டி தருவார். ஆக இந்த உணவு கலாச்சாரம் எங்களோட பாரம்பரியத்தில் பாருங்க, எல்லாரும் சேர்ந்திருந்து கூழ் குடிப்போம். எங்க இந்த நிகழ்ச்சி பார்க்குறவ கடைசியாக இப்போ கூழ் குடிச்சிங்கள், அதி உன்னதமான சத்து நிறைந்தது. பாருங்க, ஆடிக்கூழ் எங்களுக்கு ஒரு பண்பாடே இருக்குது. போன மாதம் கொண்டாட்டம், எத்தனை பேர் ஆடிக்கூழ் குடிச்சிங்க, எத்தனை பேர் அந்த அந்த மகிழ்ச்சியை பகிர்தல். அப்போ நாங்கள் ஒன்றாக உணவு உண்ணுதல். அப்போ நான் சொல்கிறேன், குடும்பத்தில் வீட்டில் அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நேரம் என்றாலும் ஒரு நாளுக்கு உணவு உண்ணுதல் என்ற வகையில் மகிழ்ச்சியாக சரியாக உணவு முறையை கடைபிடித்து ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.